Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சத்தான சுவையான புதுமையான snacks ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது வரைக்கும் எந்த சுவையில் நீங்கள் snacks சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது போல் நீங்கள் ஸ்நாக்ஸு ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸுன்னு கேட்டு அடம்பிடிக்கும் போது இது போல் சத்தான சுவையான snacks ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச முறையில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த snacks ரெசிபியை பார்க்கலாம். இப்போ snacks செய்கிறதுக்கு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் நல்லா பூ மாதிரி பொடியாக துருவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் 2 ஏலக்காய் வாசனைக்கு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வாசனை பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க, எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து நல்லா சுத்தமான சர்க்கரையாக சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, இருக்கட்டும். இப்போ பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மாவு வந்து ஜலிச்சுட்டு எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு தேவைக்கேற்ப உப்பு, தூள் உப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது ட்ரையான மாவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நம்ம dosa மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இது சுடுறதுக்கு dosa கல்லை சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ கல் நல்லா சூடானது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கிங்க. கல்லினுடைய ஹீட்டு வந்து நல்லா குறையும். அப்போ தான் நம்ம கோதுமை dosa நல்லா ஊற்ற முடியும். இப்போ கொஞ்சமாக நெய் தேய்ச்சி விட்டு இப்போ நம்ம dosa ஊற்றிக்கலாங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து குட்டி குட்டி தோசையாக ஊற்றிக்கணும். ரொம்ப பெரிய சைஸாக ஊற்றாதீங்க. இப்போ குட்டியாக ஒரு dosa ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக சுற்றிருந்து நெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு எண்ணெய்லாம் சேர்க்காதீங்க, நெய் சேருங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்து மேலே மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மிதமான தீயிலே தோசையை வேக விடலாங்க. இப்போ இது வெந்துருச்சு பாருங்கள். திருப்பிலாம் போடக்கூடாது. நம்ம மூடி போட்டதுனால 2 சைடு நல்லா வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச தேங்காய், நாட்டு சக்கரை, ஏலக்காய் சேர்த்த பூரணத்தை சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு dosa மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ அப்படியே மடித்து விட்டுக்குங்க. இப்போ மடித்து விட்டு சூடாக இருக்கும் போதே நல்லா இது போல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்க மாவுகளையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா மாவுகளையும் ஊற்றி எடுத்தாச்சுங்க. ஊற்றி எடுத்து இப்போ சுட சுட இதை நீங்கள் பரிமாறுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
கோதுமை மாவு தோசைனால பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுட சுட செய்து கொடுத்தீங்கன்னா எத்தனை வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்கலாம், இல்லை டிஃபனாகவும் செய்து கொடுக்கலாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கோதுமை தோசையோடு அதில் நம்ம தேங்காய், அந்த நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பூரணம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது அப்படியே அந்த தோசையோடு கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. இந்த பூரணத்தை கூட நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா கூட நெய்யில் வறுத்துட்டு இந்த தேங்காவோடு மிக்ஸ் பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. இன்னும் ரொம்ப சத்துக்கள் நிறைய கிடைக்குங்க. இந்த snack ரெசிபி நீங்கள் இதே முறையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.